தமிழில் சிற்றிலக்கியங்கள் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. சிற்றிலக்கியத்திற்கு பிரபந்தங்கள் என்ற ஒரு பெயர் உண்டு. பிரபந்தங்கள் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டதுன்னு அர்த்தம். நிறைய பேர் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு என்று நினைக்கிறார்கள். தொண்ணூத்தாறு இல்லை, தொண்ணூத்தாறு வகை. உதாரணமாக வந்து இப்போ கலம்பகம், தூது, பள்ளு, உலா, பிள்ளைத்தமிழ், கோவை என்று தொண்ணூத்தாறு வகையாக சிற்றிலக்கியங்கள் தமிழில் இருக்கிறது. தொண்ணூத்தாறு அல்ல, தொண்ணூத்தாறு வகை. இப்போ கலம்பகம்னா கலம்பகத்தில் நிறைய கலம்பகம் இருக்குது. தூதுன்னா தூதில் பல தூது இருக்குது. பல்லு அப்படின்னா பல பல்லு இருக்குது. உலா அப்படின்னா நிறைய உலா இருக்குது. இந்த உலா என்பது தொண்ணூத்தாறு வகையில் ஒன்று, பல்லு என்பது தொண்ணூத்தாறு வகையில் ஒன்று. இப்போ உதாரணமாக கலம்பகம் என்ற தொண்ணூத்தாறு வகையில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த நூலில் பதினெட்டு உறுப்பு இருக்குது. அந்த பதினெட்டு உறுப்பில் ஒன்று தான் தூது. அந்த பதினெட்டு உறுப்பில் தூதும் ஒன்று இருக்குது. ஆனால் தூது என்பது தனி இலக்கிய வகை, சிற்றிலக்கிய வகை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கலம்பகத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு உறுப்புகளில் ஒன்று தூது, அது வேறு, அது கலம்பகத்தில் உள்ள உறுப்பு. தூது என்று தனி சிற்றிலக்கியமே நம்மள்கிட்ட இருக்குது. அதுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னா, பயிரரும் கழிவெண்பாவினாலே உயர்திணை பொருளையும் அஃறிணை பொருளையும் சந்தியின் வடுத்தல் முந்தூறு தூதன பாட்டியல் புலவர் நாட்டினர் தெளிந்தே அப்படிங்கிறது தான் அதோடைய இலக்கணம். எனவே சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு அல்ல, தொண்ணூத்தாறு வகை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஒன்று தான் மற்ற மற்றது. இதில் பல வகைகள் இருக்குது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தூது அப்படின்னா தமிழ் வீடு தூது இருக்குது, புகையிலை வீடு தூது இருக்குது, செருப்பு வீடு தூது கூட இருக்குது. ஆனால் தூது என்பது சிற்றிலக்கியங்களில் ஒரு வகை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.